ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் பத்தாம் வகுப்பில் இருக்கக்கூடிய தமிழ் பாடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சொல்லும் பொருளும் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். விசும்பு வானம், ஊழி யுகம், ஊழ் முறை, தன்பெயல் குளிர்ந்த மலை, ஆர்தருபு வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த, பீடு சிறப்பு, ஈண்டி செறிந்து திரண்டு, எதிரின் வந்தால், திறந்துற நோக்கல் மகிழ்ச்சியாக பார்த்தல், செப்பல் கூறுதல், அருகுற அருகில், முகமன் ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்கள், அசும்பிய ஒளி வீசுகிற, பண்டி வயிறு, உச்சி தலையுச்சி கொண்டை, கேள்வியினான் நூல் வல்லான், கேண்மையினான் நட்பினன், பனுவல் நூல், தார் மாலை, ஆலவாய் மதுரை. இறந்த கடந்த, புகழ சொல்ல, முடி தலை, பொலிந்து கூறி, முனிவு சினம், உரப்ப உரைப்ப கூற, அகத்து உவகை மனமகிழ்ச்சி, வானவர் தேவர், தமர் உறவினர், ஆதிகளால் முதலியவற்றால், தொல்லை தொன்மையான, தண்பனை குளிர்ந்த வயல், நீபவனம் கடம்பவனம், நீத்து விடுத்து, மாற்றம் பதிலுரை, மீனவன் பாண்டிய மன்னன், இறைஞ்சுதல் பணிந்து வேண்டுதல், கதலி வாழை, பூகம் கமுகு, கவரி சாமரை, அதாவது கவரிமானின் முடியில் செய்த விசிறியாகிய அரச சின்னம், விதானம் மேற்கூரை, கதலிகை கொடி, சேக்கை இருக்கை. நுவன்ற கூறிய, தண்ணிய குளிர்ந்த, என்னா அசைச்சொல், தாது மகரந்தத்தூள், மாதவி வேலி, குருக்கத்தி கொடி, கொண்டல் மேகம், எழினி திரைச்சீலை, வெய்யோன் சூரியன், சுண்ணம் நறுமணப் பொடி, காருகர் நெய்பவர் அதாவது சாலியர் அப்படின்றது, தூசு பட்டு, துகிர் பவளம், வெறுக்கை செல்வம், காளியர் பிட்டு விற்போர், கூவியர் அப்பம் விற்போர், பாசவர் வெற்றிலை விற்போர், வாசவர் நறுமணப் பொருள் விற்போர், பல்நின விலைஞர் பல வகையான புலால் கறிகளை விற்போர், ஓசுனர் எண்ணெய் விற்போர், கண்ணுள் வினைஞர் ஓவியர், மண்ணீட்டாளர் சிற்பி, கிளி துணி.
அல்லல் சேறு. பழனம் நீர்மிக்க வயல். வெரீஇ அஞ்சி. பார்ப்பு குஞ்சு. நாவலோ நாள் வாழ்க என்பது போன்ற வாழ்த்து. இசைத்தால் ஆரவாரத்தோடு கூவுதல். நந்து சங்கு. கமுகு பாக்கு. முத்தம் முத்து. சேக்கை படுக்கை. யாக்கை உடல். பிணித்து கட்டி. வாய்ந்த பயனுள்ள. தயங்கி அசைந்து. இளங்கூழ் இளம்பயிர். காய்ந்தோன் விருந்தினேன். கொம்பு கிளை. புலை துளை. கான் காடு. தேம்ப வாட. அசும்பு நிலம். உய்முறை வாழும் வழி. ஓர்ந்த நினைந்த நினைத்த. கடிந்து விலக்கி. படலை மாலை. துணர் மலர்கள். உவமணி மணமலர். Thank you friends. இதுதான் டென்த்தில் இருக்கிற அனைத்து சொல்லும் பொருளும். Thank you friends.